நம் நாட்டில் சுமார் 29 கோடிக்கு அதிகமான மக்கள் ஆர்கனைஸ்டு செக்டரில் வேலை செய்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு மாதமும் தங்கள் சம்பளத்தில் ஒரு சிறு பகுதியை ஒரு பாதுகாப்பான சேமிப்பில் போட்டு வைப்பார்கள். அதன் பெயர்தான் EPF, Employees Provident Fund. இது அவர்கள் வயதான காலத்தில் உதவியாக இருக்கும் என்பதற்காக சேமிக்கப்படும் பணம். ஆனால் இதில் சிறிய சிக்கல் இருக்கிறது. திடீரென்று வீட்டில் ஒரு திருமணமோ அல்லது மருத்துவ செலவோ வந்தால், அந்த சேமிப்பு பணத்தை எடுப்பது என்பது ஒரு பெரிய மலை ஏறுவது போல கஷ்டமான காரியம். விண்ணப்பம் போட்டு பல நாட்கள் காத்திருக்க வேண்டும். ஏப்ரல் மாதம் வரப்போகும் மேஜிக் சாவி. இப்போது அரசாங்கம் ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வரப்போகிறது. வரும் ஏப்ரல் 2026 முதல் அந்த சேமிப்பு பெட்டிக்கு ஒரு மேஜிக் சாவி கிடைக்கப் போகிறது. அதுதான் UPI, Unified Payments Interface. உங்கள் வீட்டில் போன்பே அல்லது ஜிபே பயன்படுத்துவதை பார்த்திருப்பீர்கள் அல்லவா? அதே போல PF பணத்தை இனி ஒரே கிளிக் மூலம் வங்கி கணக்குக்கு மாற்ற முடியும். இந்த திட்டம் எப்படி செயல்படும்? உங்கள் சேமிப்பை அரசாங்கம் இப்போது இரண்டு பகுதிகளாக பிரிக்கப் போகிறது. பகுதி 1, பாதுகாப்பான பகுதி, ஃப்ரோசன் பார்ட். இது உங்கள் எதிர்காலத்திற்காக பூட்டி வைக்கப்படும். குறைந்தது 25% பணம் எப்போதும் இதில் இருக்க வேண்டும். பகுதி 2, அவசர பகுதி, வித்ட்ராவல் பார்ட். இதில் உள்ள பணத்தை தான் நீங்கள் UPI மூலமாக உடனே எடுத்துக்கொள்ளலாம். எளிமையான வழிமுறை. உங்கள் செல்போனில் எவ்வளவு பணம் எடுக்கலாம் என்று காட்டும். உங்களுடைய ரகசிய UPI பின்னை அழுத்தினால் போதும், மின்னல் வேகத்தில் பணம் உங்கள் வங்கி கணக்கிற்கு வந்துவிடும். ஏன் இந்த மாற்றம்? EPFO அமைப்பு என்பது ஒரு வங்கி கிடையாது. அதனால் அவர்களால் நேரடியாக ATM card தர முடியாது. ஆனால் மக்கள் இப்போது வங்கிகளில் கிடைக்கும் வேகத்தை எதிர்பார்க்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 5 கோடி விண்ணப்பங்கள் பணம் கேட்டு வருகின்றன. இவற்றை ஒவ்வொன்றாக சரிபார்த்து பணம் அனுப்ப அதிகாரிகளுக்கு பல நாட்கள் ஆகிறது. இந்த UPI முறை வந்தால் அதிகாரிகள் தேவையில்லை. கணினி தானாக ஆட்டோ செட்டில்மெண்ட் மூலமாக பணத்தை அனுப்பிவிடும். முக்கியமான தகவல்கள். அதிக வட்டி. நீங்கள் ஏன் முழு பணத்தையும் எடுக்கக்கூடாது தெரியுமா? இந்த பணத்திற்கு அரசாங்கம் ஆண்டுக்கு 8.25% வட்டி தருகிறது. இந்த வட்டியும் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மூலமே கணக்கிடப்படுகிறது. இது சாதாரண வங்கிகள் தரும் வட்டியை விட மிக அதிகம்.
முன்பு பணம் எடுக்க 13 கடுமையான விதிகள் இருந்தன. இப்போது அதை மூன்றாக குறைத்து விட்டார்கள். கல்வி, திருமணம் அல்லது மருத்துவம், வீடு கட்டுதல், மற்ற சிறப்பு காரணங்கள். முன்பு பல ஆண்டுகள் வேலை செய்தால்தான் பணம் எடுக்க முடியும். இப்பொழுது வெறும் 12 மாதங்கள், அதாவது ஒரு வருடம் வேலை செய்தாலே அவசர தேவைக்கு பணம் எடுக்க அனுமதி உண்டு. இந்த திட்டம் நம் நாட்டின் டிஜிட்டல் புரட்சியின் ஒரு பெரிய மைல்கல். உழைக்கும் மக்கள் தங்கள் சொந்த பணத்தை எடுப்பதற்காக யாரிடமும் கெஞ்ச தேவையில்லை, காத்திருக்க தேவையில்லை. Ease of living, எளிமையாக வாழ்தல் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.